நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு வயதானவர் தோழர் மதிவதினி அவர்களை எப்படி பேசுகிறான் பாருங்க, ரொம்ப மோசம்.
காந்தலட்சுமி அவெல்லாம் தான் நீ சொல்றது. மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, மதியன்னு பேரை வச்சுக்கணும். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரு, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் நாலு ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைன்னா நாலு ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டம் எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு ஐம்பது பெரியார் படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு. முதல்ல அதை செய். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம். இப்போ நாங்கள் மாடு மேய்க்கிறோம்னா மாடு ஆட்டு கறி எங்கன்னு திங்கிற, கோழி முட்டை எங்கேருந்து திங்கிற, கோழி கறி எங்கேருந்து திங்கிற?
அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு கிழவனார் எப்படி பேசியிருக்கார் பாருங்க தோழர் மதிவதனிய. சகோதரி மதிவதனிக்கு தாத்தா வயசு இருக்கும் அந்த ஆளுக்கு. அவன் பாருங்க எப்படி பேசுறாரு பாருங்க, எவ்வளோ ஒரு ஆபாசமா பேசுறான் பாருங்க. ம் ஏன் இதே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களின் துணைவியார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் தெலுங்கு தானே, அவங்களும் தெலுங்கு தானே. ஏன் அவங்கள போய் சத்த கேளாம் பார்ப்போம். உன்னால் முடிஞ்ச உனக்கு தெம்பு திராணி இருந்தால் போய் கேளு. அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, பெரியாரை வந்து எவ்வளவு ஒரு வன்மமா பேசுறான் பாருங்க. பெரியாரு எந்த இடத்துல சொன்னாரு? நீங்க வந்து ஆண்களுக்கு சமமா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. படிப்புக்கு ஆண்களுக்கு சமமா படிங்கன்னு சொல்லியிருக்காரு. எந்த விஷயத்திலையுமே ஆண்களுக்கு சமமா இருங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பெரியார் வந்து தாலி கட்டிக்காதன்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல வந்து பெண்கள் வந்து எல்லாத்து கூடயும் போய் படுக்கணும்னு எந்த இடத்துல சொல்லியிருக்காரு பெரியார்? பெரியாருன்ற ஒரு மாபெரும் தலைவர் இல்லைன்னா முட்டா பயலே நீ எல்லாம் இந்த அளவுக்கு வந்து மைக்கு முன்னாடி பேச முடியாது. ஏன் இன்னும் கேட்க போனா உன் தலைவர் சீமான் அவர்களே வந்து மைக்கு பிடிச்சி பேச முடியாது. அந்த அளவுக்கு உங்களை எல்லாத்தையும் ஒடுக்கி வச்சிருந்தாங்க ஒரு கும்பல். அந்த கும்பலை எதிர்த்து போராடி இன்னைக்கு நீ இந்த அளவுக்கு வந்து மைக்கு முன்னாடி பேசுறேன்னா ஒற்றை தலைவர் பெரியார் தாண்டா காரணம். லூசு பயலே. சகோதரி மதிவதனியை பேசியதற்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்.